வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா 6/3/2025, குரோதி மாசி 22, மார்ச் வியாழக்கிழமை. இன்னைக்கு வாஸ்து நாள். இதில் ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ அஷ்டமி வேற இன்னைக்கு சாயங்காலம் 3:56லேருந்து காலைல நாளைக்கு 2 வரைக்கும் இருக்கு. வாஸ்து நாளும் கம்பைன் ஆகுது. அதனால 3 மணிக்கு மேலே தான் அஷ்டமி வருது. அஷ்டமிலாம் நல்ல நாள் தான், நீங்கள் தான் ஏதோ தப்பாக நினைக்கிறீங்க. எனவே வாஸ்து நாள் ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் போக்குவரத்து எதனா வச்சுருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, நல்ல மாதிரி முடிஞ்சிடும். மேல் நோக்கு நாள் இன்னைக்கு, ஒரு அற்புதமான நாள் தான் இன்னைக்கு. ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11:30 தான், மாலை வரல. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 12:30லேருந்து 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 3, யமகண்டம் 6:07 காலையில், குளிகை 9:10 காலையில், சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். நிறைய பேர் தைலம் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஷர்ட்ல எங்கன்னா ஒரு மூலையாக போட்டுவோம். ஓகே, சூரிய உதயம் 6:27. திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி சாயங்காலம் வரைக்கும், பின்பு அஷ்டமி 4 மணிக்கு மேலே அஷ்டமி ஸ்டார்ட் ஆகும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலை 4:54 வரைக்கும் கிருத்திகை இருக்குது, அதுக்கப்புறம் ரோகிணி. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா சித்திரைக்கு ஃபுல்லாக வருது, பின்பு சுவாதிக்கும் வருது. சுவாதிக்கு நைட்டு தான் வருது. அப்போ துலாத்துக்கு வந்து கன்னியை ரிலீவ் பண்ணிட்டார், துலாத்துக்கு வந்துட்டார், பார்த்துக்கோ. இன்னைக்கு ஓகே, ஒரு நல்லாயிருக்கும். நோ லாஸ் நோ கெயினான ஒரு நாள் தான் இன்னைக்கு. அமிர்த யோகம் காலைல 4:54 வரை இருக்குது, 6:26 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது, பின்பு மரண யோகம். ஸோ எதாக இருந்தாலும் காலையில் 6:26க்குள்ளே முடிச்சுக்கோங்க. ஏன்னா வாஸ்து நாள் வேறு இன்னைக்கு கூட வர்றதுனால காலைல 5:30 to 6:30 பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு என்ன சொல்லலாம், இன்றைக்கி நலம் தரக்கூடிய ஒரு நாள். ரிஷபராசி நேயருக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசிக்கு சாந்தம் நிறைந்த ஒரு நாள். மன அமைதி கிடைக்கும். இன்னைக்கு கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும், யூஸ் பண்ணுங்க, தப்பாக யூஸ் பண்ணாதீங்க. கடகராசி நேயர்களுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்கக்கூடிய ஒரு இது. மேக்சிமம் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிடுங்க. சிம்மராசி நேயர்கள் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள், எல்லாருக்கிட்டையும் ஒரு நட்பு கிடைக்கும், இன்றைக்கி அதை டெவலப் பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்களுக்கும் அதே மாதிரி தான், எல்லாருக்கிட்டேருந்து ஒரு ஆதரவு கிடைக்கும், வேலையை முடிச்சுக்கோங்க. துலா ராசி நேயர்களுக்கும் கொஞ்சம் சிறு சலனம் ஏற்படும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு சட்டம்லாம் ரொம்ப மோசமாக இருக்குதுப்பா, பார்த்துக்கோங்க. இது டிவியை ஆன் பண்ணால் எத்தனை பேர், ஐயோ இதெல்லாம் இவங்க பார்க்குறாங்களா, பேப்பர் பார்க்குறாங்களா? என் ஆஃபீஸ்லலாம் லேடிஸ் உள்ளே வந்தாவே எனக்கு பயமாக இருக்குது, கை கால்லாம் ஒத்துருது எனக்கு. இப்போ ஏதாவது வெளில போய் சத்தம் போட்டால் என்ன ஏதாவது அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு.
ஸோ ஜனங்களே, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் நான் வெளில எந்திரிச்சு போயிடுறேன் நான் இப்போல்லாம், அதான் உண்மை. சலனம் நிறைந்த நாள், சலனம் பற்றாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க துளாராசி நேயர்கள். கூட சந்திராஷ்டமம் வேற ரவுண்ட்ஸில் இருக்காரு, பார்த்துப்பாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி தரக்கூடிய பெறக்கூடிய ஒரு நாள். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்குன்னா தேர்ச்சி. இன்னைக்கு எல்லாம் ஒரு சில விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க, அடித்து தூள் கிளப்பிடலாம். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் கவனம் தேவை, கவனமாக காய் நவுத்திட்டு வெளில வந்துடுங்க. கும்பராசி நேயர்களுக்கு புகழ்ச்சி, எல்லாருக்கும் ஒரு ஸ்மார்ட்டாக ஒப்பீனியன் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய, அனைவரும் உதவி செய்வார்கள், நீங்களும் பதிலுக்கு செய்து வேலையை முடித்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான நாள் இன்னைக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா கரசை நேத்தே போட்டிருப்பீங்க. இன்று 3 மணி வரைக்கும் வனிசை பத்திரை, வனிசையும் பத்திரையும் போட்டிருப்பீங்க. கர்ணாதிபதியை சரணடைங்கம்மா ப்ளீஸ். அவர் தான் இது ரிசீவிங் அண்ட் கிவிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள். ஃபாலோ பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி நன்றி, வணக்கம்.